அனைவருக்கும் வணக்கம். இன்று 21/10/2025 காவலர்கள் வீர வணக்க நினைவு தினம். இந்த நாள் கொண்டாடப்படுவதின் நோக்கம் 1954ஆம் ஆண்டு அக்டோபர் 21ஆம் நாள் தரை மட்டத்திலிருந்து 16,000 அடி உயரத்தில் லடாக்கில் கரம் சிங் என்ற மத்திய ரிசர்வ் படையைச் சேர்ந்த உதவி ஆய்வாளர் தனது குழுவினருடன் சீன இராணுவத்திடம் போரிட்டு தனது இன்னுயிரை நீத்த இத்தகைய நாளில் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தும் நினைவு தினமாக அனுசரிக்கப்பட்டு, அன்றைய நாள் முதல் இன்றைய நாள் வரை காவல்துறையில் மக்களுக்காகவும் நாட்டுக்காகவும் வீரதீர செயல்களில் பணிபுரிந்து உயிர் தியாகம் செய்த அவர்களை போற்றும் விதமாக இந்த நாளை அனுசரித்து வருகிறது அரசாங்கம். இதன் இன்னொரு நோக்கம் என்னவென்றால், இத்தகைய உயிர் தியாகம் செய்த காவலர்களை நினைவு கூறுவதின் மூலம் மேலும் காவலர்களை ஊக்கத்துடனும் கௌரவிக்கும் விதமாக செயல்படுத்துவது ஆகும். இத்தகைய காவலர்களை வீர வணக்கத்தை செலுத்துவதற்கு ஒரு கவிதையோடு வணக்கத்தை செலுத்த விரும்புகிறேன். அரசு வாகனங்களின் அலறல் சத்தம், காவலர்கள் தூக்கம் கலைக்கும் அலார சத்தம், காவலர்கள் நின்ற இடமோ சிலையாக, அவ்வப்போது கால்களை தூக்கி பார்க்கின்றனர் வேர்கள் முளைத்து விட்டதா என்று. இரவு பகல் பார்த்ததில்லை, கண் விழிக்கும் நேரமெல்லாம் பகல்கள்தான் காவலர்களுக்கு. காவலர்களின் தீபாவளி பொங்கல் வித்தியாசமானது. அடுத்தவர் கொண்டாட வேடிக்கை பார்ப்பது, வேடிக்கையிலும் வேலை பார்ப்பது. அவர்கள் வீட்டு விசேஷத்தில் பங்கு கொள்ள அனுமதி கேட்கின்றனர். அனுமதியே இன்றி பல வீட்டு விசேஷங்களில் பங்கு கொள்கின்றனர். வீடு மட்டுமல்ல, நாட்டு விசேஷங்களிலும் தான். அனைத்து விழாக்களிலும் பங்கு கொள்ளும் அனாதைதான் காவலர்கள், தனது குடும்பத்தை விட்டு வந்ததால். மொத்தத்தில் இன்னல்களை இனிமையாக்கி மறைத்து கொண்டதோ காவலர்கள் அணிந்த காக்கி. சிறைக்குள் சிறைப்பட்ட பட்டாம்பூச்சிதான். அடுத்தவர் சுதந்திரத்திற்காக தனது சுதந்திரத்தை அடகு வைத்தனர் அரசாங்கத்திடம் வட்டி இல்லாமல். காவலர்களை போற்றி வணங்குவோம். நன்றி, வணக்கம்.